அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வக்கர கிரகங்களை பத்தி நாம பார்க்கலாம். பொதுவா ஒரு ஜாதகத்துல வக்கர கிரகங்கள் இருந்தாலோ, அந்த வக்கர கிரகம் எந்த காரக கிரக உறவு குறிக்குதோ, அந்த காரக கிரக உறவு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையாகவே இருப்பார். அந்த காரக கிரகம் குறிக்கக்கூடிய உறுப்பு கொஞ்சம் பின்னப்பட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வக்ரம் அப்படிங்கிறது ரிவர்ஸ் அப்படின்னு பேர். இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வக்ரமா இருந்தாருன்னா, அந்த ஜாதகர் எது பண்ணாலும் உல்டாவா தான் பண்ணுவார். ஒரு நல்ல கருத்துக்கள் சொன்னா கூட, ஒரு நல்ல புத்திமதி சொன்னா கூட அந்த புத்திமதியை எடுத்துக்க மாட்டார். அதே சமயத்துல 2ஆம் அதிபதி வக்ரமா இருந்தா அந்த ஜாதகர் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. குடும்பம் அமைவதில் பிரச்சனைகள் அதிகமாகும். 3ஆம் அதிபதி வக்ரமா இருந்தாருன்னா அந்த ஜாதகருடைய கம்யூனிகேஷன் பாதிக்கப்படும். அவருக்கு உண்டாகக்கூடிய டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வரும். 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு வண்டி வாகனம் சரியான வகையில் அமையாது. தாயாரு கொஞ்சம் ரிவர்ஸ்ல யோசிப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ஒத்துக்க மாட்டாங்க. 5ஆம் பாவம் வக்கரமாச்சுன்னா, 5ஆம் பாவாதிபதி வக்கரமா இருந்தால் குழந்தைகள்ல ஒரு பிரச்சனை வரும். ஜாதகருடைய பூர்வ புண்ணியத்துல ஒரு வில்லங்கம் வரும். இது மாதிரி நம்ம எந்த பாவ அதிபதி வக்கரமா இருக்காரோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை. அந்த பாவாதிபதி குறிக்கக்கூடிய கிரக காரக உறவுகளும் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையாகவே இருப்பார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவா ஒரு ஜாதகத்துல 3 வக்ர கிரகங்கள் இருந்தா அந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கடினமா பாதிக்கப்படுது, சரியான வகையில் அமையறதில்லை. அதே சமயத்துல வக்ர கிரகங்கள் ஏதாவது ஜாதகத்துல ஒரு வக்ர கிரகம் முன்னொரு வக்ர கிரகத்தை பார்த்தா அது மிகப்பெரிய பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முழுக்க முழுக்க நெகட்டிவான பலன்கள் இந்த 2 வக்ர கிரகங்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல 3 வக்ர கிரகங்கள் இருந்தா அந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கை கடுமையான அளவுல பாதிக்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப வக்ரம் அப்படின்னா ரிவர்ஸ்னு அர்த்தம். எந்த கிரகம் வக்ரமா இருக்கோ அந்த கிரகம் குறிக்கின்ற காரக உறவுகள் ஜாதகருக்கு பிரச்சனை, அந்த கிரகம் குறிக்கின்ற உடல் உறுப்புகள் ஜாதகருக்கு ஒரு பின்னப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவாக வக்ர கிரகங்கள் அதிகம் இல்லாமல் இருப்பது ஒரு ஜாதகத்துல நல்லது. இப்போ உதாரணத்துக்கு சனி வக்ரமா இருந்தா, சனினா தாடைன்னு பேரு. அப்ப அந்த ஜாதகருடைய தாடை இரட்டை தாடையாக இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எந்த கிரகம் வக்ரமா இருக்கோ அந்த கிரகம் எந்த உறுப்பை குறிக்குதோ அந்த உறுப்பு சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். அதை நம்ம பார்த்த மாத்திரத்திலே கண்டுபிடிச்சிடலாம். பொதுவாக வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறது இல்லாம இருக்கிறது நல்லது. லக்ன லக்னம் வக்ரமாச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எந்த விஷயத்தையும் சொல்லி புரிஞ்சுக்க முடியாது. அவர் எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டா தான் சைடில் இறங்குவார் அப்படிங்கிறது நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. வக்ர கிரகங்கள் தரக்கூடிய பொதுவான பலனை இந்த பதிவுல பார்த்தோம். இது அப்படியே உங்க ஜாதகத்துல பொருத்தி பார்க்க வேணாம். காரணம் என்னன்னா, உங்க ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து கண்டிப்பாக பலன்கள் மாறும். இவை ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.